ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் நிக்சன். இன்றைய தினம் perichampalam சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் அப்படின்ற விதத்தையும் perichampalam எப்படி சாப்பிடணும் அப்படின்றதையும் தான் இன்றைய தினம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது தலைமுடி பிரச்சனை அப்படின்றது இப்போ இருக்கிற சமுதாயத்தில் அதிகமான மனிதர்கள், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தலைமுடி பிரச்சனை அதிகமான மனிதர்களுக்கு இருக்குது. இதனால அவர்கள் மனசோர்வடைகிறது, தாழ்வு மனப்பான்மை, இப்படி பல பிரச்சனைகள்ல அவங்க வந்து சிந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படி இருந்துச்சுன்னா இல்லை. அதுக்கு அவர்களினுடைய தவறான உணவு பழக்கங்கள், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதே போல பார்த்தீங்கன்னா வந்து எலும்பு சம்பந்தப்பட்ட வலுவான எலும்புல இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. இப்படியான பல நோய்கள், தலைமுடி பிரச்சனை, உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கூறுறதுக்கு இப்படி பல விதத்துல நன்மை தரக்கூடிய ஒரு பழம் தரக்கூடியது தான் இந்த perichampalam அப்படின்ற ஒரு உணவு. ஸோ இந்த perichampalத்தை பற்றி நம்ம எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இந்த perichampalam இரவு நேரங்களில் நெய்யுடன் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படியா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். தலைமுடி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தலைமுடி பிரச்சனை இல்லாமல் போகும். அதே சமயத்தில் உடல் எடை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உடல் எடை அதிகரிக்கும். இப்படி பல நன்மைகள் இருக்குது. அதே சமயத்தில் காலையில் எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் குறைந்தபட்சம் ரெண்டு perichampalamமாவது நீங்கள் வெறும் வயிற்றோட ஒரு சொட்டு தண்ணீர் கூட குடிக்காமல் நீங்கள் காலையில் எழும்பின உடனேயே வெறும் வயிற்றில் இரண்டு perichampalங்கள் குறைந்தபட்சம் நீங்கள் சாப்பிடணும். அதே சமயத்தில் நீங்கள் மதிய நேரத்தில் ஒரு நாலஞ்சு perichampalam சாப்பிடலாம். இரவு நேரங்களில் கட்டாயம் நெய்யுடன் கலந்து சாப்பிடலாம். அதே சமயத்தில் இரவு நேரங்களில் நீங்கள் நீருடன், அதாவது தண்ணீருடன் ஊற வைத்து காலையில் சாப்பிடலாம். பாலுடன் சேர்த்து சாப்பிடலாம். அதே சமயத்தில் தேனுடன் நீங்கள் கலந்து ஊற வைத்து ஒரு சில நாட்களுக்கு பிற்பாடு சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்றதுனால என்ன உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, தலைமுடி பிரச்சனை, உங்களுக்கு அடர்த்தியான தலைமுடி இல்லை, இல்லைன்னா உங்களுக்கு வந்து சில நேரத்துக்கு நீங்கள் நம்பிக்கை இல்லாதது போல தாழ்வு மனமா தாழ்வு மனப்பான்மை போல சிந்திக்கிற மனிதர்கள், இல்லைன்னா உடல்ல வந்து சோர்வாக இருக்குது, உங்களுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத மனிதர்களாக இருக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது எலும்பு சம்பந்தப்பட்ட உங்களுக்கு நோய்கள் எல்லாம் இருக்குதுன்னா இந்த மாதிரியான முக்கியமான பிரச்சனைகளுக்கு முக்கியமான தீர்வு உடனடியாக ஒரு இயற்கையான முறையில் சிறந்த மருத்துவமாக இருக்கக்கூடிய ஒரு பழம் தான் இந்த perichampalam அப்படின்னு சொல்லக்கூடிய பழம். ஸோ இந்த perichampalam முக்கியமாக கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சிறந்த வகையில் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கர்ப்பிணி தாய்மார்கள் கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது எவ்வளவு தூரம் நீங்கள் இந்த perichampalam சாப்பிட்றீங்களோ அவ்வளவு தூரம் நீங்களும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். அதே சமயத்தில் நீங்கள் பெற்றெடுக்க போகிற அந்த குழந்தையும் பபாவும் பார்த்தீங்கன்னா மிகவும் ஆரோக்கியமான குழந்தையாக இந்த உலகத்திற்குள்ள வர்றதுக்கு மிகுந்த ஒரு சிறந்த ஒரு உணவாக இந்த perichampalam இருக்கு. ஸோ இந்த perichampalam பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான நன்மைகள் இருக்குது. அது அது அதோட பார்த்தீங்கன்னா இந்த பல உணவுகள், முக்கியமாக உடலுக்கு நன்மை தரக்கூடிய பல உணவுகள் மிகவும் விலைகள் பார்த்தீங்கன்னா அதிகமான விலைகள் இருக்கு. ஸோ இந்த perichampalam மிக அதிகமான விலைகள் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா மற்ற உணவுகளை, மற்ற பழங்களை, மற்ற முக்கியமான ஆரோக்கியமான சாப்பாடுகளோட ஒப்பிடும் பொழுது இந்த perichampalam குறைந்த விலையிலேயே நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் இருக்கு. அதே சமயத்தில் இந்த perichampalam பார்த்தீங்கன்னா சரியான ஒரு தூய்மையான நல்ல ஆரோக்கியமான perichampalama அப்படின்றத நீங்க சரியான முறையில் தீர்மானித்து கண்காணித்து சரியான கடைகளில் பெற்றுக்கொள்றதும் உடலுக்கு நல்லம்ன்றது குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ இந்த perichampalam சாப்பிட்றீங்க அப்படியா இருந்துச்சுன்னா கட்டாயம் உங்களினுடைய வாழ்க்கையில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே சமயத்தில் பல நன்மைகளும் உங்களுக்கு வந்து உடல் ரீதியாக தரும். ஸோ இன்றைய தினத்திலிருந்து நீங்கள் ஏதாவது தலைமுடி பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா ஏதாவது உங்களுக்கு உடல் சோர்வாக இருக்குது, ஒரு நம்பிக்கை தன்னம்பிக்கை இல்லாத மனிதர்கள் போல நீங்கள் உணர்றீங்க, இல்லைன்னா சிந்திக்கிற மனிதர்களாக இருக்கிறீங்க அப்படியா இருந்துச்சுன்னா, இல்லைன்னா எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதுன்னா கட்டாயம் perichampalத்தை நீங்கள் இப்படி சாப்பிடுங்க. பாலுடன் கலந்து சாப்பிடுங்க, இரவு நேரங்களில் நெய்யுடன் கலந்து சாப்பிடுங்க, தேனுடன் கலந்து ஊற வைத்து சாப்பிடுங்க, இரவு நேரங்களில் தண்ணீருடன் கலந்து ஊற வைத்து காலையில் சாப்பிடுங்க, வெறும் வயிற்றோட சாப்பிடுங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு பழங்கள் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த பேர் இல்லைன்னா இனிப்பு சம்பந்தப்பட்ட பண்டங்கள் சாப்பிட்றதுக்கு பதிலாக மாற்றீடாக இந்த perichampalத்தை சாப்பிட்டு பழகுனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் ஆரோக்கியமாகவும் மிகவும் ஒரு நல்ல ஒரு செந்தளிப்பாகவும் நல்ல ஒரு ஆரோக்கியமான மனிதராக இருக்கிறதுக்கு பல வழிகள் இருக்குது, பல சந்தர்ப்பங்கள் இருக்குது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். ஸோ perichampalத்தில் இன்னும் அதிகமான மருத்துவம் சம்பந்தப்பட்ட பல நன்மைகள் இருக்குது. ஆனாலும் என்னால் எனக்கு தெரிந்த என்னால் சொல்ல முடிந்த நான் அறிந்த ஒரு சில தகவல்களை பேரிச்சம்பழம் பற்ற பேரிச்சம்பழம் பற்றிய ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கும் இது தவிர்த்து ஏதாவது நீங்கள் டாக்டர்ஸ் மாதிரி ஏதாவது இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படியா இருந்துச்சுன்னா உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் மறக்காம கமெண்ட் சைட்டில் பகிர்ந்து மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து உதவி செய்யலாம். ஸோ இது போல் உங்களுக்கு பயனுள்ள உங்களுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம், இல்லைன்னா இதை விட உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான சம்பவங்களோட முக்கியமான வீடியோவோட இன்னும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் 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 சொல்லலை,
Bye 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 bye.
பாயா.